நம் துயரத்தை நொடிப்பொழுதில் போக்கும் கந்தர் அலங்காரம் பாடல் வரிகள். கொல்லித்தலையில் எறும்பது போலக் குழையுமென்றன் உள்ளத் துயரை ஒழித்தருளாயொரு கோடி முத்தந் தெள்ளிக் கொழிக்குங் கடற்செந்தின் மேவிய சேவகனே வள்ளிக்கு வாய்த்தவனே மயிலேறிய மாணிக்கமே. சொற்பிரிவு: கொல்லித்தலையில் எறும்பது போலக் குழையும் என்றன் உள்ளத்துயரை ஒழித்து அருளாய் ஒரு கோடி முத்தம் தெள்ளிக் கொழிக்கும் கடல் செந்தின் மேவிய சேவகனே வள்ளிக்கு வாய்த்தவனே மயிலேறிய மாணிக்கமே. பதவுரை: இருதலைக் கொள்ளியின் இடையில் அகப்பட்டுக் கொண்ட எறும்பைப் போல துன்புறுகின்ற அடியேனுடைய மனத் துயரை நீக்கி அருள்வீராக. ஒரு கோடி முத்துக்களைத் தெள்ளிக் கொழிக்கும்படியான கடற்கரையில் அமைந்திருக்கும் திருச்செந்தூரில் எழுந்தருளியிருக்கும் வீரரே, வள்ளியம்மையின் அன்புக் கணவராய் வாய்த்த தலைவரே, மயில் மீது ஏறி வரும் மாணிக்கமே!